ரசிகர் தான் ஓட்டு போடுவாங்க. ஒரு ரசிகர் க்ரௌடை வச்சு நீங்க ஒரு ரசிகர் க்ரௌடை வச்சு நீங்க வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க, இது வந்து கட்சி கிடையாது, இது வந்து ஃபேன் பேஜ் அப்படின்னு சொல்லி நிறைய விமர்சனங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது கீழே கமெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா தெரியும், நிறைய தாய்மார்கள், குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்கல இருந்து முதியோர் வரைக்கும் எல்லாருமே எதிர்பார்க்கறது தளபதி. தளபதின்றதை விட மாற்று அரசியலோட தாக்கம் வந்து இப்ப நம்ம தமிழ்நாட்டுல ரொம்ப பரவி இருக்குது. அதுக்கான ரீசன் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப இருக்க வாரிசு அரசியல். நம்ம பல ஜெனரேஷனா வயசானவங்க கேட்டீங்கன்னா அவங்களுக்கு டிஃபால்ட்டாவே மண்டல ரெட்டால உதயசூரியன் அந்த மாதிரி பதிச்சு வச்சுட்டாங்க. அதுக்கடுத்து டிஃபால்ட்டா யாராவது வந்தா கூட அவங்களுக்கான ஸ்பேஸ் தராம அவங்களை எப்படி வேரோட புடுங்கி போடுன்றதுலதான் அந்த ரெண்டு கட்சியும் கூட்டணியா இணைஞ்சு வேலை செஞ்சாங்கன்றதுல நான் தீவிரமான உண்மையா சொல்றேன். அப்படி அதுல பாதிக்கப்பட்டு தூக்கி எறியப்பட்டவர் தான் நம்ம புரட்சி கலைஞர் நம்ம விஜயகாந்த் அவர்கள். அதை தொடர்ந்து நம்ம கண்டினியூவா வந்திருக்கிறது நம்ம தளபதி. இந்த அரசியல் வந்து கொள்கை இல்ல, கோட்பாடு இல்லைன்னு சொல்றாங்க. இரண்டு பெண் தலைவிகளை வந்து கொள்கை நிறுத்திருக்காங்க. அது இல்லாம மூன்று நாங்க கொள்கை கோட்பாடுகளை ஃபர்ஸ்ட் தெரிவிச்சுட்டு தான் நாங்க கட்சியோட நேமா அனௌன்ஸ் பண்ணோம். இது தெரியாத நிறைய பேர் என்ன சொல்லிட்டு இருக்காங்க, இல்ல நீங்க வந்து நீங்க பண்றதுக்கு உங்களுக்கு வந்து அரசியல் தெரியல, இது தெரியல. என்னங்க தெரியல? எங்கனால வந்து இப்போ ஒரு வீட்டு விசேஷத்துக்கு வரோம்னா எங்களுக்கு தெரியும், என் வீட்டுக்கு நான் இத்தனை நோட்டீஸ் தான் அடிச்சிருக்கேன், இத்தனை பேர் தான் வர போறாங்க, இவ்வளவு கிரௌடு தான் என்னால ஹேண்டில் பண்ண முடியும்னு தெரியும். நாங்க எடுக்கிற சர்வேயோட அதிகப்படியான மக்கள் வராங்க. அதனாலதான் அது இப்போ நம்ம தமிழ்நாட்டுல இருக்க கிரௌட்ல வந்து இங்க கட்சி இருக்க அரசியல் வந்து ஒரு மீட்டிங் போறாங்கன்னா இப்ப கூட ரீசெண்டா எவ்வளவுமா கொடுத்து வந்தாங்க, 300 ரூபாப்பா. ஒரு பாட்டிமா ஒரு பேட்டியில ஒரு இன்டர்வியூல சொல்லிருப்பாங்க. அப்புறமா பஸ்ஸுக்கு காசு கொடுத்தாங்கப்பா அப்படின்ற. அங்க நான் இதே டிவிகே மாநாடுல போய் கேட்டீங்கன்னா எவ்வளவு கொடுத்து வந்தம்மா, நான் 10,000 ரூபாய் போட்டேன், அவர் 5,000 ரூபாய் போட்டோம், பைக் எடுத்தோம் வந்துட்டோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. கண்டிப்பா தளபதி தான் 2026. அது யங்ஸ்டர்ஸ் ஓட்டுமனால மட்டும் கிடையாது, எல்லாரோட ஓட்டுமே ஒரு மாற்றத்துக்காகவே தளபதி பக்கம் திரும்பும்.
தல அஜித் அவரோட ஸ்டேட்மெண்ட் எப்படி பாக்குறீங்க? அவர் சொல்லிருந்தாரு, நீங்க ஒரே ஒரு ஆளை வந்து குறிப்பிட்டு சொல்லக்கூடாது, இதுக்கு வந்து எல்லாருமே பொறுப்பேற்கணும்.
இது வந்து புரோட்டோகால் படி பாத்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் ஒரு இடத்துல இவ்வளவு பீப்புள்ஸ் ஆர்கனைஸ் ஆகுறாங்கன்னா அதுக்கான ப்ராப்பர் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்க வேண்டியது வந்து கவர்மெண்ட். அதை பேஸா இருக்கிறவங்க வந்து போலீஸ், அந்த டீம், அந்த செக்யூரிட்டிஸ் டீம்ஸ் தான் எடுக்கணும். இதுக்கு முன்னாடி நீங்க சொன்னீங்க, நீங்க இவ்வளவு சொன்னீங்க, அவ்வளவு மக்கள் தொகை வந்துட்டாங்கன்னு சொல்றதுக்கு விட இவ்வளவு மக்கள் வருவாங்க, நாங்க இதுக்கான ஸ்பேஸ் உங்களுக்கு கொடுத்தோம், இவ்வளவு பேர் வந்தாங்கன்னு எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு அங்க யாரும் கிடையாது. நாங்க ஒரு சர்வேல நாங்க 60,000 பேர் வருவாங்கன்னா நீங்க 30,000 பேர் நிக்கிறதுக்கு தான் இடம் கொடுக்குறீங்க. அப்ப என்ன நினைக்கிறீங்க, நீங்களே வந்து ஒரு ஏதாவது ஒண்ணு ஏற்படும்ன்றதானே சொல்றீங்க. அதைத்தான் தலை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காரு. அது வந்து தனி மனிதத்தை சார்ந்தது கிடையாது, பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது உங்க தப்புன்றத அவர் சுட்டி காட்டுறாரு.
தளபதி விஜய் முதல்வர் வந்து என்ன மாற்றத்தை கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்க?
எனக்கு நான் ஒரு பொண்ணா சொல்லணும்னா 100% எனக்கு பெண் பாதுகாப்புக்கும் முக்கியத்துவம் கொடுப்பாரு, பெண் குழந்தைகளுக்கான முக்கியத்துவம் கொடுப்பாரு. ஏன்னா ஒரு பொண்ணு அபிஷியலா போயிட்டு ஆபீஸ்லயோ இல்ல வேற இடத்துலயோ சர்வே பண்ணிட்டு வரானா அவ ஃபேஸ் பண்ற ப்ராப்ளம் ஏராளம் ஏராளம். அது வந்து சிலர் சொல்லிடுவாங்க, சிலரால சொல்ல முடியாது. அதை தடுத்தறிறதுக்கும் உடைச்செறிறதுக்கும் சட்டங்கள் கடுமையாகணும், ஆட்சி அமைப்பு மாறணும். அது தளபதி கண்டிப்பா இதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாருன்றதை நான் சொல்றேன்.
திமுக ஆட்சியில பெண்களுக்கான பாதுகாப்பு உறுதியா?
Zero brother, zero.
சீமான் பேசுறது எப்படி பாக்குறீங்க? தொடர்ந்து தற்கொலை கூட்டம்னு பேசிட்டு.
பிரதர், நாங்க வந்து we are educated, we never use that type of words. எங்க தளபதி எங்களை அப்படி வழிகாட்டி கொண்டு போகல. சோ அவர் சொல்றாருன்னா பாவம், அவரை பத்தி அவருக்கே வந்து
பயம்.
பயம் இல்ல, அவரை பத்தி அவரே புகழ்ந்து சொல்ல முடியலன்ட்டு அவரே சொல்லிக்கிறாரு, வேற ஒண்ணும் இல்ல. அந்த வேர்டை நாங்க யூஸ் பண்ண மாட்டோம்.
வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
நன்றி.
வேற எதுவும்?